இந்தந்த திதி நட்சத்திர யோகத்துல பிறந்தவங்களுக்கு இந்த குணங்கள் எல்லாம் வாழ்வாங்கன்னு ஏற்கனவே எழுதப்பட்டு ஓலைச்சுவடியில பதிக்கப்பட்டதுனால தானே அந்த பொருள் இன்னைக்கு தமிழாக்கம் பண்ணி நம்மளுக்கு கிடைச்சது. என்னங்கய்யா? அப்ப நம்ம இதையே கண்டுபிடிக்கல, நம்ம படிச்சதால சொல்லிட்டு இருக்கிறோம். படிக்காதது இல்ல, ஓலைச்சுவடிகள்லாம் மண்ணுக்குள்ள இட்டு போனது எந்த தோசைக்கும் தெரியாது. கிடைச்ச விஷயத்தை பயன்படுத்திட்டோம். என்னங்க அவ்வளவுதானே? கிடைச்ச விஷயத்தை பயன்படுத்திட்டோம். அதனாலதான் அந்த கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நீங்க எவ்வளவு கலை கற்று வச்சுக்கிறீங்களோ அது உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை செய்யும். அப்போ ஒரு ஜாதகத்துல ஒரு கிரக வலிமை நீங்க பார்க்கணும் அப்படின்னா பிரசன்னம், ஜாதகம், இது எல்லாம் ஒப்பிச்சு ஒரு வாழ்க்கையில ஒரு எதிரி அழிக்கிறதுக்கு அவங்க எவ்வளவு நாலு நட்சத்திரத்தை குறிச்சிருப்பாங்கன்னு சொல்லுங்க ஐயா. நாலு நட்சத்திரத்தை எங்க குறிச்சிருப்பாங்க? நான் அடிக்கடி சொல்றேன், வெளிநாடு போகணும்னா பாஸ்போர்ட் இருக்குது, ஆனா அந்த அக்கறையிலிருந்து இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போக முடியல. பாஸ்போர்ட் இருக்குது, வெளிநாடு போக முடியல. அப்போ இந்த வெளிநாடு போக முடியாம ஒரு parigaram சொன்னேன் ஒரு அம்மாவுக்கு, என் பையனுக்கு பணம் கட்டியாச்சுங்க, வெளிநாடு வந்து விசா கிடைக்க மாட்டேங்குது. நான் என்ன சொன்னேன்னா, சேதுக்கரை, சேதுக்கரை சிவன் கோயில் எழுதாதீங்க ஐயா, ஐயா எழுதாதீங்க. எழுதுனீங்கன்னா தான் உங்களுக்கு மறக்கணும், எழுதாம இருந்தீங்கன்னா மறக்காம இருப்பீங்க. எங்களோட லாஜிக் அதான். சேதுக்கரை சிவன் கோயில், அங்க நம்ம ராமேஸ்வரத்துக்கு பக்கத்துல சேதுக்கரை சிவன். அந்த கோவில்ல போய் ஒரு தேங்காய் உடைச்சு வச்சு சாமி கும்பிட்டு உங்க பாஸ்போர்ட்டை கொண்டு போய் அங்க வச்சு, எனக்கு இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போகணும், நான் சாமி கும்பிட்டு வெளிநாடு போயிட்டு வரணும் அப்படின்னு நீங்க வேண்டுகோள் வச்சுக்குவாங்க. நாற்பத்தி எட்டு நாள்ல விசா கிடைச்சிடும். அது என்ன லாஜிக் ஐயா?
ஐயா அங்கிருந்து தான் ஐயா நம்ம ஸ்ரீலங்காவுக்கு போகக்கூடிய பயணங்கள் ஆரம்பிச்சது.
சார் அதுக்கு ஒரு கை தட்டுங்களே. பாலம் போட்ட இடம் சேதுக்கரை சிவனுடைய ஆலயத்துக்கு முன்னாடி அந்த படியில இருந்துதான் பாலம் போடுற காய் கல்யாணத்துக்கு கொண்டு வந்து இலங்கை கொண்டு போய் சேர்த்துறாங்க. அப்ப இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போறாரா? அப்ப நீங்களும் அங்க போயிட்டு வந்து இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போவீங்களா? அதான் parigaram. எப்படி? அப்போ அப்போ ஒரு விஷயம் கிடைக்குதா இல்லைங்களா? ஒரு விஷயம் நம்ம கேட்கும் போது அப்போ பாஸ்போர்ட்டுக்கு கூட ஒரு parigaram இதை நம்ம எடுத்து வச்சிருப்போம். அப்ப இதை நாளைக்கு இந்த பதிவுல போடும்போது நாம அந்த கோவிலுக்கு நம்மளும் ஒரு முறை போயிட்டு வராங்க அவங்க போனாங்கன்னா அந்த மண்ணோட சக்தி என்னன்னா இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போறதா. அப்போ உங்களுக்கு அந்த தோஷம் விலகி அந்த கோயிலுக்கு இருக்கக்கூடிய ஆசீர்வாதம் பண்ணும்போது நம்மளுக்கும் சில போய் சேர்க்க ஆயுதங்கள் கிடைக்கும். ஐயா இப்ப உங்களுக்கு புரியுதா? நீங்க பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு ஒரு கோயில் உங்களுக்கு கிடைச்சிருச்சா இல்லையா? இந்த கோவில் உங்களுக்கு வாழ்க்கையில இது எப்பவுமே நீங்க மறக்க மாட்டீங்க. ஏன்னா அந்த அம்மா சொல்லி வந்துருச்சு, அவங்க வெளிநாட்டு பையன் போயிட்டாப்ல, அவங்க ஒரு ஏதோ ஒரு கொஞ்சம் காசு பைசா போட்டுருன்னு சொன்னாப்ல தம்பி. அது ஒரு ஆதரவற்ற குழந்தைங்க இருக்காங்க, அந்த ஆசிரியருக்கு அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துட்டேன், நீ அங்க போடு, என்ன சம்பாதிக்க அங்க போட்டுக்க அப்படின்னு. அது என்னன்னா ஏன் ஜெயிக்கல அப்படின்னா, எல்லாரும் தன்னுடைய ராமர் சீதை அவங்களுடைய அந்த பவர் எப்படியாவது சீதாதேவியை மீட்டு கொண்டு வர்றதுக்காக அந்த காலத்துல மிருகம் மனிதர்கள் எல்லாம் இருந்தும் கூட ராமர் உண்மையானவர் சொல்லி அத்தனை பேரும் கல் எடுத்து கொடுத்து அவங்க புண்ணியமான அந்த தொட்ட கல்லெல்லாம் மிதக்குச்சு. அதனாலதான் ராமேஸ்வரத்துல கல்லு மிதக்குது. ஐயோ ஒரு இடம் பாத்துருக்கீங்களா? ராமேஸ்வரத்துல கல்லு மிதக்குது இல்ல, அது யாரு உடைய அது ராமர் தொட்ட கல்லு. அப்ப புண்ணியவான் நம்ம மேல தொட்டாங்கன்னா நமக்கு பவர் தானே. என்னங்க ஐயா?
ஐயா அதுலயும் ஒரு சின்ன விஷயம் இருக்குங்க ஐயா. நீங்க சொன்னதே கரெக்டுங்க ஐயா. மூணு நட்சத்திரமான அனுமன் வந்து ஸ்ரீராமஜெயம்னு எழுதி முதல்ல போட்டதுனால மிதஞ்சு மிதஞ்சு புனர்பூச நட்சத்திரத்துல அதே மிதுன ராசியில பிறந்த ராமர் போட்டு அந்த கல்லு மிதக்கல அப்படின்னு கான்செப்ட் இருக்குங்க ஐயா. அது சொல்றாரு, உங்க நாமத்தால நான் ஜெயிச்சேன் அப்படின்னு சொல்றாரு. சோ நீங்க சொன்ன மாதிரி மூல நட்சத்திரம் தான் அந்த இடத்துல வெற்றி அடைஞ்சதுங்க ஐயா. ராமரை விட அனுமனுடைய செயல்திறன் அதிகமா இருந்துச்சுங்க ஐயா.
அது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்தாங்க ஐயா. நீங்க சொல்றது கரெக்ட். மூல நட்சத்திரத்துக்கு அவ்வளவு பவர். நீங்க யாராவது மினிஸ்டர் யாராவது வண்டியில போனாங்கன்னா டிரைவர் மூல நட்சத்திரக்காரர் வச்சு சொல்லுங்க, மினிஸ்டர் நல்லபடியா பொதுமக்கள் கிட்ட இருந்து கூட காப்பாத்திடுவாங்க. இதை விட உங்களுக்கு என்ன வேணும்? ஏன்னா மினிஸ்டர் உலக மக்கள் நலனுக்காக ஒரு மினிஸ்டர் ஆயிட்டாரு. பொதுமக்கள் ஏதாவது பிரச்சாரம் பண்ணிட்டாங்கன்னா எவ்வளவு பெரிய கூட்டம் இருந்தாலும், நம்ம மேல காயம் பட்டாலும், நம்ம மேல உடம்புல பின்னமானாலும் நம்ம தலைவரை காப்பாத்தி ஆகணும்னு சொல்லி அந்த இடத்துல ஆஞ்சநேயரா அவர் படையெடுத்துக்குவாரு. ராமரை காப்பாத்தணுங்கிற எண்ணம் அவருக்கு வந்துடும். அதே போல மூல நட்சத்திரக்காரருக்கு இருக்கும். அவர் நல்லபடியா காப்பாத்தி கொண்டு வந்துருவாரு. அப்ப பாருங்க, அப்போ கண்டிப்பா வச்சுக்கலாமா வைக்கணும். உலகமே எதிர்த்து வைக்கிறது இல்லையா? மூல நட்சத்திரம் ஐயோ மாமனாருக்கு ஆகாது.
ஏங்க சார் இதெல்லாம் அரசியல்வாதிகளை மட்டும் தான் காப்பாத்துவாங்களா இல்ல பொண்டாட்டிங்கெல்லாம் காப்பாத்துவாங்களா?
எல்லாத்துக்குமே எல்லாத்துக்கும் அந்த நட்சத்திரத்துல எந்த உருவங்கள் பிறந்தாலும் அதுக்கு ஒரு பவர். ஒரு சாதாரண ஒரு பூனை குட்டி மூல நட்சத்திரம் தன்னைக்கு அது குட்டி போட்டுச்சுன்னா அந்த குட்டி கையில் எடுத்து போக உங்களுக்கு அஞ்சு நேரம் கூட வராது. இதை விட உங்களுக்கு என்ன வேணும் சார்? மூல நட்சத்திரம் தண்ணிக்கு ஒரு வீட்டுல குட்டி போட்டா உங்க வயிற்றுல படக்காட்டி கூட மூல நட்சத்திரம் பிறந்ததுனால அங்கேயே ஆஞ்சநேயருடைய நட்சத்திரம் அந்த பூனை குட்டிக்கு இருக்குது. அதுல இருக்கிற தைரியமா ஒரு கூட வந்து வேலை செய்யல. எல்லா மிருகங்களும் ஒரு தாய்ங்கிற ஒரு அங்கீகாரம் பெற்று தான் அவங்களுக்கு ஒரு குட்டின்னு ஒரு பேர் வந்தது. அதுக்கு முன்னாடி மூலாதார தாய் கிட்ட வெளியே வருவது. அப்போ இந்த நட்சத்திரங்களை வந்து நீங்க தைரியமா சொல்றதுக்காகத்தான் நான் இந்த டைம் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அடுத்த மீட்டிங்ல போய் இதே நட்சத்திரத்தை பத்தி நான் பேசணுங்கிறதே இல்லை. ஒரு பக்கம் சொன்னாலே உலகத்தை கரெக்டா போய் சேர்ந்துடும். அடுத்த மீட்டிங்ல அடுத்த கான்செப்ட் நம்ம தயார் பண்ணிக்கலாம். அந்த போர்க்கள ராசிங்கிறது எதுக்காக நம்ம ஏன் சொன்னோம் அப்படின்னா, அந்த இடத்துல வந்து கார்னர் வீடா வருது, அந்த இடம் தனுசு, அது அம்பு வில்லுமா வருது. அங்க பூராட நட்சத்திரம், மூல நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரம் அங்க இருக்குது. அங்க சூரியனும் கேதும் சுக்கிரனும் இருக்காங்க. அந்த சுக்கிரன் இருக்கிறதுனால ஒரு பெண்ணு, அந்த பெண்ணுக்காகத்தான் அவ்வளவு சண்டை போட்டிருக்கிறாங்க பாருங்க அந்த காலத்துல.
ஐயா புரியுதா? சீதா தேவி வந்து ஒரு பெண்ணு, அந்த அம்மாவை கொண்டு போய் கடத்தி வச்சாச்சு. அந்த அம்மாவை கொண்டு வரதான் கதையே. அப்ப அந்த மூல நட்சத்திரத்துக்கு பக்கத்துல முதல் பூராட நட்சத்திரம் இருக்கா இல்லைங்களா? அந்த பூராட நட்சத்திரம் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம். அப்ப ராமருக்கு அது மனைவியா இருக்குது. அதனாலதான் அதை கொண்டு வந்திருக்காங்க பாரு. அந்த காலத்துல அந்த நட்சத்திரம் இருக்கு பாருங்க. அப்ப பெண்ணுக்காகத்தான் போராடி இருக்காங்க. அது அந்த தரிசனம் இருக்குது பாருங்க. என்ன போர்க்களம் அந்த காலத்துல மண்ணுக்கும் பெண்ணுக்கும் பொண்ணுக்கும் தான் சண்டைங்கிறதுக்கு தரிசனம் வந்து எடுத்துக்காட்டு இருக்கா இல்லையா? ஆஹ் அங்க இல்லாம இருந்தா வேற எதுவும் சண்டை போட்டு நம்ம கேட்கலாம். அங்க இருக்குது பாருங்க. சரி, எழுதிட்டீங்களா ஐயா? சரி சரி. இப்போ ஐயா கல்யாணம் ஆனா ஆஹ் எந்த திசையில இருந்து இந்த மாதிரி எந்த திசையில இருந்து எனக்கு ஒரு பொண்ணு அமையுன்னு கேக்குறாங்க. இது எப்படி ஐயா நம்ம சொல்றது? பரிகாரமா சொல்லுங்க. அது
கலத்திரஸ்தானத்துல எந்த திசை வருதோ அதை வச்சு கூட சொல்லுவேன்.
அது கிழக்கு எழுதியாங்க ஐயா, டைரக்ஷன் சொல்லுங்க.
ஏழாம் வீட்டு அதிபதி எந்த ராசியில் அமர்ந்திருக்கிறதோ அந்த ராசியுடைய திசை என்னன்னு பார்க்கலாங்க.
அதுதான் நான் சொல்லுவேன்.
ஆஹ் ரைட்டு. அடுத்தது நீங்க சும்மா சொல்லுங்க ஐயா. உங்களுக்கு வாய்ப்பு வந்தது சொன்னா கரெக்டா இருக்கு. நான் சொல்றது பரிகாரமா கிரியேட் பண்ணி சொல்லுங்கன்னு சொன்னேன். அதாவது ஒரு திசை சொல்றீங்க, மேசம்னா கிழக்கு, ரிஷபம்னா தெற்கு, மிதுனம்னா வடக்கு, kadagam னா என்னங்க மேற்கு, இப்படி வருது இல்லைங்களா?
ஆ
கிழக்கு தெற்கு வடக்கு மேற்கு இப்படி வருது இல்லைங்களா? இந்த டைரக்ஷன் எல்லாம் சொல்ல முடியுமான்னு கேட்டேன். ஏன்னா உங்ககிட்ட வந்து கேட்பாங்க கண்டிப்பா. ஒரு என் பொண்ணுக்கு நாலு திசையிலும் போய் பார்த்தாச்சுங்க, ஆனா இந்த ஒரு முடிவாக மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது எங்கதான் நம்மளுக்கு உங்களுக்கு ஒரு அவங்கள நம்ப வைக்கிறதுக்கு என்ன பண்றது சார்? அவங்கள நம்ப வைக்கணும். ஜாதகம் பார்த்து வந்துட்டாங்க, வடகிழக்கு திசையில போய் பொண்ணமைன்னு நம்ம சொல்றோம், ஆனா தென்மேற்குல அமைஞ்சிருச்சு. அப்ப நீங்க சொல்றது மாறி போச்சுன்னு ஏதாவது ஒரு கேள்வி வரும். ஆனா உண்மையாலுமே அவங்களை நம்ப வைக்கணும். அதுக்கு ஒரு parigaram வேணும் அல்லவா? அதுக்கு நீங்க என்ன பண்றீங்கன்னா, அவங்கள முன்னோர்கள் தான் அவங்கள பெற்றது. அப்ப முன்னோர்கள் கட்டி வச்சாதான் குலதெய்வம். நீங்க குலதெய்வம் கோயில போய் அந்த இடத்துல ஒரு பொங்கல் வைக்க சொல்லுங்க. இந்த பொங்கல் வைக்கும் போது இடத்தெல்லாம் சுத்தப்படுத்தி அடுப்புக்கெல்லாம் வச்சு பொட்டு கொத்தி எல்லாம் போட்டு என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகணும்னு சொல்லி சாமி கும்பிட்டு போட சொல்லுங்க. அதை போட்டுட்டு மனசார அந்த குழந்தையில நெருப்பு பத்த வைக்க சொல்லி, எனக்கு நல்ல ஒரு திசையிலிருந்து ஒரு மாப்பிள்ளை வரணும், அதை காமிச்சு கொடுன்னு சொல்லி கடவுளை வேண்டுங்க. பொங்கல் வச்சு எந்த திசையை நோக்கி அந்த பொங்கல் விழுகுதோ அந்த திசையில தான் அவங்களுக்கு வாழ்க்கை அமையும். எப்படி உங்களுக்கு அது குலதெய்வமே காமிச்சு கொடுத்துருச்சுங்களா ஐயா? குலதெய்வமே காமிச்சு கொடுத்துருச்சா? அப்போ நீங்க எந்த திசையை நோக்கி விழுகுதோ அது பிரபஞ்ச ரகசியம். அது தெக்க விழுகுதா தெக்க போங்க, அங்கதான் உங்களுடைய பூர்வ ஜென்ம புண்ணியம் அங்க இருக்கும். கிழக்கு விழுகுதா கிழக்கு நோக்கி போக சொல்லுங்க. மேற்க விழுகுதா மேற்கதான் இருக்குன்னு சொல்லுங்க. வடக்கு விழுகுதா வடக்கு தான் சொல்லுங்க. அவங்களுக்கு வச்சதே என்ன பொங்கல் வச்சீங்க?
ஐயா திருமண பொங்கல் தானே வச்சீங்க, தை பொங்கல் வைக்கல, திருமண பொங்கல் தானே வச்சீங்க. அப்ப திருமண பொங்கல் திசை காமிக்கும். அந்த காலத்துல பாத்துருக்கீங்களா, கருது அறுக்கும் போது வயல்ல ஒரு பொங்கல் வைப்பாங்க அந்த ஆதி காலத்துல. அது பொங்கல் வச்சாங்கன்னா அது எந்த திசையை நோக்கி அந்த பொங்கல் விழுகுதோ அந்த திசையிலிருந்து அறுவடை பண்ணுவாங்க. அதனாலதான் தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்றது. என்னங்கய்யா, அவங்கள மாதிரி வயசானவங்களும் தெரியும். தை பிறந்தா வழி பிறக்குங்கிறது எங்கேங்க வந்துச்சு? தை மாசம் சூரியன் எங்க இருப்பாரு? மகரத்துல இருப்பாரு. அப்ப உத்தராயண காலம் அங்கதான் பிறகுது. அதனாலதான் உத்திராட நட்சத்திரத்துல இருக்கு. அப்போ அங்க இருந்து எல்லா நல்லது கெட்டது பொறப்புகளுக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி தை பிறந்தா ஏதாவது செஞ்சுக்கலாம்னு சொன்னது காரணமே, அந்த காலத்துல நெல்லு கதிர்கள் எல்லாம் நிறைய போட்டு அவங்க அறுவடை பண்ணுவாங்க. அந்த அறுவடை பண்ணும்போது தை மாசத்துக்குள்ள அறுவடை பண்ணிடுவாங்க. அறுவடை பண்ணின உடனே எல்லா ஜனங்க கையிலையும் அந்த நெல்லை வித்து காசு இருக்கும். காசை வச்சு சீரு சிறப்பு, அந்த வளகாப்பு செய்யறது, நல்ல விஷயங்கள் பண்றது, இதெல்லாம் நிறைய பண்ணுவாங்க. அப்ப தை பிறந்ததுனால வழி பிறந்ததுன்னு பேர் வச்சாங்க. இல்லாம இல்லை. அதைத்தானே தை மாசம் எங்கேயும் நம்ம புது புது போவோம். அன்னைக்கு உத்தராயண காலம் பிறக்குது, அங்கிருந்து வந்து உத்தராயண காலத்துல கோயில்கள் கும்பாபிஷேகம் பண்ணி ஊருக்கே நல்லது நடக்குது. இதெல்லாம் எங்கிருந்து எடுத்தாங்க முன்னோர்கள்? அந்த காலத்துல இந்த தை பிறந்தா வழி பிறக்குங்கிற இடத்துலதான் இந்த காலத்துல பொங்கல் தை பொங்கல் வருது. கரெக்டுங்களா? அதனாலதான் பொங்கல் எந்த திசையில விழுந்ததோ எனக்கு விழுந்ததுல இருந்து இந்த வருஷம் எனக்கு நல்ல மானியம் கிடைச்சது, எனக்கு நல்ல பொருள் கிடைச்சது, இப்படி எல்லாம் சொன்னதுக்கு காரணமே இந்த பொங்கல்ல தான் அந்த காலத்துல கண்டுபிடிச்சிருக்காங்க. நேற்று தான் அம்மாட்ட சொன்னேன், காக்கா குச்சி வாயில எடுத்தா இருபத்தி ரெண்டு நாளைக்கு மழை வராதுன்னு. அப்ப பிரபஞ்சம் தெரியுமா தெரியாதா சார்? அதோட குழந்தை மட்டுமே மழையில நினைக்கணுமா? எல்லா கோழியும் மழையில நினையாம கூடு கட்டிடுச்சு, காக்காய் மட்டும் கூடு கட்டினா ஒழுகுது. அப்போ பிரம்மன் கிட்ட கேட்டு, என் புள்ள நான் மாசமா இருக்கேன், என் புள்ள நிலையாம இருக்கிறது என் பிள்ளை காப்பாற்ற முடியும்னு பிரம்மன் கிட்ட கேட்கும் போது அந்த ஞானம் காகத்தை கொடுத்து காக்கா வாயில குச்சி எடுத்து அந்த ஏரியாவில இருபத்தி ரெண்டு நாளைக்கு மழை வராது. எப்படி? அப்ப பொங்கலுக்கு தெரியாதுங்களான்னு? அரிசிக்கு தெரியாதா? நெருப்புக்கு தெரியாதா? இயற்கை தானே ஐயா நம்மளோட வாழுது. ஐயா நம்ம இயற்கை தானே நம்மளோட வாழ்றோம். வேற எந்த இடத்துல இருந்து இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். அப்ப நம்மளை அறியாம நம்மளை இயக்குது. ஐயா உங்களுக்கு வண்டியில போனா விபத்து வருது விபத்து வருதுன்னு சொல்றாங்கல்ல, காலையில நீங்க நெகத்தை கடிச்சு துப்பிட்டு போனாலும் விபத்து வராது. நெகை எப்பவுமே வச்சுக்கணும். நாம ஒரு பக்கம் போறோம், நம்மளுக்கு ஒரு சம்பவம் நடக்குது, டைம் சரியில்லை, என்னமோ விபத்து நடக்கிற மாதிரியே இருந்தாலும் கூட அது நம்ம உடம்புல இருந்து ஏதோ ஒரு பக்கம் மோதி நம்ம சதை பிஞ்சு போறதுக்கு பதிலா சதை பிஞ்சு போறதுக்கு பதிலா நீங்களே உங்க உடம்புல இருக்கிற நெகத்தை கடிச்சு துப்பிட்டு போயிட்டா உடல் பாதிப்பு கம்மி. எப்படி அதே வாகனத்துக்கு அடிக்கடி விபத்து வருதுன்னா நாற்பத்தெட்டு நாளைக்கு டெய்லி ஒரு மாலை வாங்கி சாமிக்கு மட்டும் போட்டுட்டு நாற்பத்தெட்டு நாளைக்கு சாமி கோயில கொண்டு போய் ஒரு மாலை வாங்கி போட்டு அந்த சாமி கும்பிட்டுட்டு அந்த மாலை வாங்கி கொடுத்து நாற்பத்தெட்டு நாளைக்கு கால் கட்டி விட்டீங்கன்னா அந்த வருஷம் பூரா அந்த விபத்துகள் வரவே வராது. ஐயா உங்களுக்கு புரியுதா? கடவுளோட சக்தி எங்கெல்லாம் இருக்குன்னு பாருங்க. நாலாம் முறைதான் வாகனம். நீங்க ஒரு கோயில் இருக்கிற மாலை கொண்டு வந்து என்னைக்காவது ஒரு நாள் போனா கட்டுறோம். அன்னைக்கு உங்களுக்கு ஒரு தைரியம் இருக்குதுங்களா? ஐயா கோயில் போயிட்டு வந்திருக்கிறேன், சாமியோட மாலை முன்னாடி இருக்குது, எனக்கு எந்த பாதிப்பு வராதுன்னு ஒரு ஒரு நாள் தைரியம் இருக்குது. கேட்டீங்களா? ஏன் இதை நாற்பத்தெட்டு நாள் உருவாக்கி விட்டீங்கன்னா அந்த வாகனம் என்ன நினைக்கும்னா, எனக்கு மாலை போட்டுக்கிறாரு, அவர் என்ற வாகனத்தை நம்புறாரு, வாகனம் என்பது சத்தியத்துக்கு கட்டுப்பட்டது, இவருக்கும் எனக்கும் எந்த பாதிப்பு வரக்கூடாதுன்னு பிரபஞ்ச முடிவு பண்ணி விபத்துல இருந்து தப்பிச்சுக்குவாரு. எப்படி? இதெல்லாம் உங்களுக்கு தேவைதானே? கார் வச்சுக்கிறவங்க தான் காருக்கு மாலை போடணுங்கிறது இல்லைங்க ஐயா. நீங்க ஸ்கூட்டி வச்சிருப்பீங்க, அதுக்கு கூட நீங்க மாலை போடலாம். டிவிஎஸ் பெட்டி இருக்கும், நம்ம வசதிக்கு ஏற்றது இருக்கும். நீங்க அதுக்கு நீங்க மாலை போட்டு ஒரு வேலை செய்யணும். ஐயா உங்களுக்கு ஒரு மாலை போட்டு ஒரு பொண்ணால போட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, சந்தோஷமா இருக்குது. அதே மாலைய நீங்க காருக்கு போனீங்கன்னா கார் என்ன என்ன சொல்லுங்க? ஐயா உணர்ந்தா நல்லா இருக்கு, சுபதானே ஐயா. காரு வந்து வாகனம் தானே, ஒரு உருவமா தானே போகுது. அந்த கார்ல ஏதோ மதிப்பு இருக்கா இல்லையா? சின்ன கார்ல வந்தா இவர் இதுதான், இவரு பட்ஜெட் இவ்வளவுதான், பெரிய கார்ல இதுல கூட மதிப்பு இருக்கா இல்லையா? எனக்கு நீங்க என்னதான் நீங்க என்ன சார்,
எந்த கோயிலுக்கு வேணாலும் போலாமா? எந்த கோயிலுக்கு வேணாலும் போய் சாமி.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கு.
ஆஹ் கடவுள் சக்தி எல்லாம் ஒண்ணுதானே. சாமி சில கருங்கல் ஒண்ணுதானே, பேர் மாட்டிட்டீங்க சார். கருங்கல் ஒண்ணுதானே, பேரு மாரியத்தா, காளியத்தா, வேலத்தா, கண்ணாத்தா, பேச்சியம்மா, இதெல்லாம் ஊருக்குள்ள பார்த்து தர்மகர்த்தால முடிவு பண்ணி எனக்கு இது குலதெய்வம் அப்படின்னு கல்லுக்குள்ள ஏற்கனவே சிலை இருக்குதுங்க ஐயா. நம்ம வேண்டாத கற்களை உள்ளிருந்து வெளியே எடுத்து கொண்டு சிலையை உருவம் பண்ணி அதுக்கு குழந்தைக்கு பேர் வச்சோம்னா எப்ப வைக்கிறோம் இல்லைங்களா? அதனால நீங்க அதை செய்யும் போது உங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக் வேலை செய்யும். இனிமேல் நீங்க வாகனத்துக்கு ஒரு டெய்லி செய்யறாங்க, வாரத்துல ஒரு நாளாவது மாலை போடுவாங்க பாருங்க இந்த parigaram கேட்டு.
எலுமிச்சை பழம் வைக்கலாமாங்க ஐயா?
ஆஹ் அதெல்லாம் நீங்க வைக்கலாம் ஐயா. ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்லித் தரேன். நீங்க பேசுனா அவங்க இன்னொருத்தர் பேசுவாங்கல்ல, அவங்க கிட்ட ஜெயிக்கணும். அதுக்கு ஒரு parigaram வேணுமா உங்களுக்கு வேண்டாமா?
கண்டிப்பா வேணுங்க ஐயா.
சார் ஒருத்தர் பேசுறாங்க, எதிர்த்து பேசுறாங்க, அவங்க எதிர்த்து பேசுறாங்கல்ல, அவங்க பிறவி குணம் எப்படி அவங்கள நம்ம அடக்கணும். அதுக்கு ஒரு parigaram வேணுமா வேண்டாமா? உங்களுக்கு ஜோசியில நிறைய வந்து நிறைய கேள்வி கேட்பாங்க, அதுக்கு ஒரு parigaram வேணுமா? நான் முப்பது வருஷமா செஞ்சிருக்கிற பரிகாரத்தை இன்னைக்கு இங்க அரங்கேற்றம் பண்றேன்.
சார் கருங்கல்ல காலையில உடைச்சிட்டு போனீங்கன்னா காலையில இருந்து பொழுது வரைக்கும் கூட யாரும் பேச மாட்டாங்க. இது கைதட்டவே இல்லை, பெரிய வரியான்னு சொன்னேன். சார் காலையில ஒரு கருங்கல்ல எடுத்துங்க, சுத்தில வண்டிக்குள்ளேயே வச்சுங்க. ஏன்னா எப்படி இருந்தாலும் பதிவுல போகுது, எல்லாம் தட்டி தான் வந்து பேச போறாங்க, நாம வந்து போறோம். ஒரு கருங்கல்லை எடுத்து அந்த கல்லை உடைச்சிட்டீங்கன்னா அன்னைக்குள்ள தடை நீங்கிடும், உங்களுக்கு போற காரியம் வெற்றியாகும். என்ன லாஜிக் தெரிஞ்சா சொல்லுங்க, சூப்பரா கை தட்டலாம். சார் யோசிக்கல, யோசிக்கிறவங்க சொல்லுங்க.
செங்கல்லு கருங்கல்ல ராகு கேதுவோட இதுல.
கருங்கல்லு என்ன லாஜிக் சார்? கருங்கல்லு சனி பகவான், கருங்கல்லு சனி பகவான். இந்த சனிங்க கூடிய தடையை நீங்க என்ன பண்றீங்க? அது எதை உடைக்கிறீங்க ஐயா? சுத்தில என்ன கிரகம்? இரும்பு. இரும்பாலேயே உடைக்கிறீங்க, கரெக்டுங்களா? முள்ள முள்ளாலே இருக்க முடியும், இரும்பதான் உடைக்க முடியும். சார் இந்த மலையில இருக்கக்கூடிய ஒரு கல்லு இது எத்தனாயிரம் வருஷம் ஆகுதுங்க ஐயா? நாலாயிரம் வருஷம் குறைஞ்சு வச்சு வச்சுக்கலாம் சார். நாலாயிரம் வருஷம் இருக்கக்கூடிய கல்லு உங்க கையில உடப்படுது. அன்னையோட அந்த கல்லு ஆயுசு முடிஞ்சுதா நீங்க பேசுறீங்க அப்படியே. சார் இது ஒரு சின்ன parigaram. ஒரு இதே நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு குவாரி எடுக்கிறாங்க, காலையில குளிக்கிற போறாங்க, அவர் கல் உடைக்கிறது அவரோட தொழில். அவருக்கு என்ன ஐயா பிரச்சனை? எத்தனை நேரம் உடைக்கிறாரு? காலையில ஆறு மணிக்கு வரும்போது பணம் ஒரு சிலசு எடுக்கிறாரு. அவர் எத்தனையோ பேர் பணம் கொடுத்து கொடுக்குறாங்க சாமி செய்யுங்கன்னு. அவர் கொல்ல உடைக்கிறாரு, அவருக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. நாம உடைக்கல. அப்போ ஒரு லட்சம் வருஷம் ஆகும் மண்ணு கல்லா மாறும். அந்த கல்லை உங்க கையில கிடைச்சு உடைச்சிட்டா எத்தனை வருஷம் அந்த கல்லு வந்து தியானம் பண்ணி தவம் பண்ணி உருண்டு பிறண்டு நம்ம கையில கிடைச்சிருக்கு. அந்த கல்லு சனி பகவான். அதை உடைச்சிட்டீங்கன்னா அன்றையோட அன்னைக்கு இருக்கிற பிரச்சனை நிவர்த்தி ஆகும். இது சந்தோஷம் மட்டுமா நீங்க போட்டுக்கலாமே இல்லைங்கய்யா? ஐயா இன்னைக்கு கல்லை உடைச்சிட்டா அவங்க கூட பேச மாட்டாங்க. எனக்கு இது என்ன லாஜிக் இருக்கு அப்படின்னா, ஆபீஸ்ல போகும்போது ஓனர் வந்து பயங்கரமா டைம் லேட் ஆகி போறாருங்களே இவங்க ஆபீஸ் வரைக்கும் டிராபிக் ஆயிருந்தா அரை மணி நேரம் லேட்டா போனா அந்த அந்த ஓனர் திட்டாத நானே இல்லை அவரை. இதுக்காகவே எனக்கு ஒரு அமௌண்ட் அப்பாயின்மெண்ட் வாங்கி பணம் கட்டி எனக்கு குடும்பத்திலே அந்த பிரச்சனை இல்லைங்க. நான் மாறா உழைச்சு பாடுபட்டு கொடுக்குறேன். அரை மணி நேரம் ஓனர் பொறுத்துக்கவே மாட்டேங்கிறாருங்க. ஒரு அரை மணி நேரம் லேட்டா இல்லை, மீறி அரை மணி நேரம் நான் பொழுதோறும் சேர்த்து செஞ்சுட்டு போக போறேன். ஆனா திட்டுனா எப்படிங்க காலையில? இதுக்கு ஒரு parigaram சொல்லுங்கன்னு வந்தார். நான் என்ன சொன்னேன்னா, உங்க வீட்டுல இருந்து கிளம்பும் போதே ஒரு கருங்கல் எடுத்து சுத்தியில உடைச்சிட்டு போங்க. அன்னைக்கு ஓனர் சத்தம் போடுறாருன்னு பாருங்க. அவர் தினம் உடைக்கிறாரு. ஓனர் டெய்லி வரும்போது டீ வைக்கிறா சொல்லிடுறாரு. எப்படி அங்க உடைச்சப்பவே டீ வைக்கிறேன்னு சொல்லிட்டாருங்க. இவர் இன்னும் ஆபீஸ் வந்து சேரல.
ஐயா நமக்கு யாரும் டீ வாங்கிட்டு வந்தாங்க ஐயா?
ஐயா ஒரு லோடு கல் வாங்கிடலாங்க ஐயா.
நமக்கு டீ வாங்கிட்டு வந்தாங்களா ஐயா?
பாருங்க சகரம் பாருங்க.
ஐயா ஒரு லோடு கல் வாங்கிடலாங்க ஐயா.
ஐயா பொண்டாட்டிக்கு கட்டுப்படுமாங்க ஐயா?
இல்ல இல்ல, முதலாளி தொழிலாளிக்கு தான் வருமா?
பொண்டாட்டி உடைக்கிறதுக்குள்ள புருஷன் உடைச்சிடணும்ல
ஐயா. ஒருவேளை அவங்களே உடைச்சிட்டாங்க.
அப்ப அப்ப யாரு?
சார். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்க ஆம்பளைங்க கவனக்குறைவு. இது கேட்டா போது காலையிலேயே பாத்திரம் வச்சு உடைச்சு உடனே வெளியே வந்துருவாங்க. லேடிஸ் கிடைச்சா விடுவாங்களா? ஏன்னா அவங்களே சக்தி, இதுல வேற சுத்தி எடுக்காம இருப்பாங்களா?
புத்தி வேலை செய்யணும் சார்.
என்னங்க ஐயா?
அதுக்கு புத்தி வேலை செய்யணும்.
ஆஹ் சக்தி சுத்தி புத்தி வேலை செய்யுதுல்ல சார். கருங்கல்லுல நீங்க கருங்கல் சக்தி இருக்கான்னு கேட்டா யாருமே பதில் சொல்ல மாட்டீங்க. சக்தி இல்லைன்னு சொன்னீங்கன்னா சாமி போல என்ன வேலை அப்புறம்? ஏன் கோவில் இருக்கிற சாமி எல்லாமே கருங்கல் தானே, அதனால சொல்லவே முடியாது. அப்ப நமக்கு கிடைச்சதே ஒரு பெரிய பொக்கிஷம். இதெல்லாம் எதுக்காக உங்களுக்கு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறதுனால பெரிய பெரிய ஆபத்துகளுக்கெல்லாம் நாம ஒரு parigaram பண்ணிட்டோம். நாம ஜெயிச்சோம் போது உடைக்கும் போது அது என்ன வந்துடும், புரிஞ்சுங்களா? நாம நம்ம வீட்டுல யாரும் அவங்க வேலை செஞ்சிருக்க மாட்டாங்க. நம்ம ஜோசியர் நம்ம ஞானத்தோட செஞ்சிருப்போம். நாம ஜெயிச்சிருவோங்கிற நம்பிக்கை முதல்ல வந்து நல்லா உடைச்சாரு. என்னங்க ஐயா, முதல்ல நமக்கு பவர் வேணுங்க. ஏன்னா வர்றவங்க எதிர்த்து வந்து உட்கார்ந்துக்கிறவங்க ஒரு கொஸ்டின் நிறைய கேள்வி கேட்டு கூட வருவாங்க. ஆனா அத்தனைக்கும் சொல்லி இந்த ஜோசியர் பரவாயில்ல, பொறுமையா இருந்து எனக்கு எல்லாம் திருப்தியா சொல்லிட்டாருன்னா பரவாயில்ல, அவரே நம்மளை வருத்தெடுத்து போயிட்டாருன்னா அவரு போய் நாளை விட்டு நம்ம ஜோசியர் கேவலப்படுத்துவார்ல, அதுக்கு நம்ம parigaram பண்ணிக்கிறோமே வேணாங்க சொல்லுங்க.
கண்டிப்பா.
என்னங்க ஐயா, இது எதுக்காக நான் இந்த parigaram பண்ணுங்கன்னு சொல்றேன்னா, ஜோதிடம் என்பது நம்மளுடைய ரத்த உறவு. இப்ப எல்லாத்துடைய உறவு முறைகளும் ஜோதிடம்ங்கிறது நம்ம இன மக்கள், நம்ம எல்லாமே ஒரு தாய் மக்கள் மாதிரிங்க. யாருக்கு எங்க பின்ன மாதிரி ஒரு ஜோசியருக்கு கஷ்டம் வந்தாலும் அந்த வழி வேதனை எல்லா ஜோசியர்களுக்கும் சேர்த்து தானே வரும். அப்ப எல்லா ஜோசியரும் பஞ்சாங்கத்தை எடுத்தவங்களை காப்பாத்துறது நம்மளுடைய கொள்கை. அதனால நம்ம செஞ்சோம் பாருங்க. அதனால தெரியலன்னா கூட நம்ம சொல்லிக் கொடுப்போம். ஒருத்தருக்கு கண்ணே தெரியல, அவர்கிட்ட நல்லா சொல்லுவாங்க, அவர்கிட்ட போயிருக்காங்க. அவர் பாவம் கணிக்க முடியாம கண்டுக்கல. நான் ஒரு வீடு பத்து வீடு போயிருந்தேன். இன்னைக்கு அவர் வாக்கு சொன்னா நல்லா இருக்கும், ஆனா கணிக்கிறது ஒரு கண் இல்லை. இப்ப அந்த அஞ்சாறு வருஷம் ஆச்சு, பரவாயில்ல கொடுங்க அந்த ஜாதகத்தை நான் வாங்கி நான் சொல்றேன் ஐயா அவரோட ரத்த உறவு தான் அப்படின்னு. நீங்க ஜாதகம் நல்லா பாப்பீங்களான்னு கேட்டாரு. எனக்கு தெரிஞ்சு சொல்றாங்க அப்படின்னு. அப்புறம் ஜாதகத்தை பார்த்தேன். மூணு நாளைக்கு முன்னாடி இடம் போயிட்டு வந்தீங்களான்னு கேட்டேன். அதுல அவர் விழுந்துட்டாரு. எப்படி இது என்ன சாத்தியம் அப்படின்னாரு. இல்ல நீங்க இளவு போறது உண்மைன்னா சொல்லுங்க, ஜாதகம் கரெக்டு, இளவுக்கு போறது உண்மை அப்படின்னா பரவாயில்ல. போனேங்க ஐயா, போய் எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டேன். இன்னைக்கு கருப்பாக நான் போக முடியல, இது ஜாதகம் பார்க்க வந்துட்டேன். ரொம்ப சந்தோஷம். அது என்ன லாஜிக்னா, ஜாதகம் பார்க்க வரும்போது இப்போ இன்னைக்கு கோச்சாரத்துல மாத்தி எங்க இருக்குன்னு யாரும் தெரியுங்களா? ஞாபகம் மட்டும் சொல்லுங்க.
சுவாதி ஒண்ணு சார்.
சூப்பர்மா, சுவாதி இருக்குதுங்களாமா? அப்போ இன்னைக்கு சந்திரன் எங்க போயிட்டு இருக்குதுங்க நட்சத்திரம்?
பூராடம் மூலம் மூலம் தனுசுல விழுந்துருக்கு.
உத்திராடம்.
உத்திராடம் உத்திராடம் உத்திராடம்
ஏதோ ஒரு நட்சத்திரம் சொல்லுங்க.
உத்திராடம் சார், உத்திராடம்.
உத்திராடம் முடிஞ்சிருச்சுங்க.
பூராடம் காலையில எட்டு மணியோட முடிஞ்சிருச்சு. இப்போ உத்திராடம்.
சூப்பர்.
உத்திராடம்.
அப்ப நம்ம உத்திராடம்ங்கிறது சனி பாறாங்கல்லு, சனி பத்தி பேசுறது, சனியோட வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறது எல்லாம் கரெக்டு தானே? நட்சத்திரம் பஞ்சாங்கமே பார்க்க மாட்டாங்க, சொல்றது கரெக்டு தானே? அப்போ அப்ப இங்க இருந்து எடுத்துக்கங்க. சுவாதி இருக்குதுங்களாமா? சுவாதி விசாக நட்சத்திரம் கேட்ட மூலம் பூராடம் உத்திராடம் எல்லாம் ஆகுது. இன்னைக்கு ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வந்திருந்தால் எப்படி? இன்னைக்கு ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வந்திருந்தா அவர் யாராவது மகர ராசியில உத்திராட நட்சத்திரத்துல தனுசு ராசியிலயோ மகர ராசியிலயோ அவர் யாராவது வந்திருந்தா.